ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சேரன் பாண்டியன். நான் ஆயிரத்தி முன்னூற்றி பத்து திருக்குறளை ஓவிய வடிவிலும் கவிதை நடையிலும் பண்ணியிருக்கேன். இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, பிறன் பொருளால் பெற்றொழுகும் பேதமை ஞாலத்து அறம்பொருள் கண்டார் கண்ணீர் அப்படின்ற திருக்குறளை மறைஞ்சிருக்கக்கூடிய ஆழமான விஷயங்களை ஓவிய வீடியோல பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களும் தமிழை நேசிக்கிறவங்களும் திருக்குறளை வாசிக்கிறவங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இந்த உலகத்தில் வானுக்கும் மண்ணுக்கும் ஈர்ப்பும் இணைப்பும் உள்ளதை போன்று ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் காதல் உண்டாவதும் இயல்பான ஒன்றுதான் என்றால், ஒரு ஆணுக்கு பல பெண்களோடு ஈர்ப்பு உண்டாவது, ஒரு பெண்ணுக்கு பல ஆண்களோடு இணைப்பு உண்டாவது அது உலகின் இயல்பான செயல்தான் என்று சொல்லிவிட்டு அதை எத்தனை பேரால் சாதாரணமாக ஏற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்லுங்கள். கட்டிய கணவன் மனைவி உறவுக்குள்ளே காதலும் காமமும் கொண்டு வேறொரு ஆணோ பெண்ணோ நுழைந்தால் அந்த கணவன் மனைவி உறவானது நிம்மதியாக நிலைக்குமா என்று சிந்தியுங்கள். ஆண் என்றால் பெண்கள் மீது ஈர்ப்பு கொள்வது இயல்புதான், பெண் என்றால் ஆண்கள் மீது இணைப்பு கொள்வதும் இயல்புதான் என்று எண்ணம் கொண்டு ஒரு ஆணோ பெண்ணோ தன்னை பெற்றவர்கள் மீதும் தான் பெற்ற பிள்ளைகள் மீதும் அல்லது தன்னுடன் பிறந்த சகோதர சகோதரி மீது காம உணர்வு கொண்டால் அதை அனைவரும் சரியென்று சொல்லி கடந்து செல்ல முடியுமா என்று சொல்லுங்கள். ஆனால் அத்தகைய காம உணர்வு கொண்ட வாழ்வைத்தான் உலகில் உள்ள தாவர வகைகள் அனைத்து நீர்வா நிலவாழ்வுகள் அத்தனையும் எதிலும் எந்த ஒரு உறவு முறையும் பார்க்காமல் அனைத்திலும் காம உணர்வு கொண்டு வாழ்கின்றது என்று சொன்னால் அதை உங்களால் மறுக்க முடியுமா? அல்லது அவையெல்லாம் சரி என்று நினைக்க முடியுமா என்று சொல்லுங்கள். உலகில் பாலியல் வன்கொடுமைகள் நடப்பதற்கும் கருணையில்லா காமத்தால் கருக்கலைப்புகள் அதிகரிப்பதற்கும் ஒருவர் பிறனில் விழைந்ததே காரணம் என்று புரிந்து கொள்ளுங்கள். உதாரணமாக, ஒரு பெண்ணின் பிறப்புறுப்பை திறந்து பிறந்து வந்தவன் மற்றொரு பெண்ணின் பிறப்புறுப்பில் தனது மறுபிறப்புக்கான வித்தை விதைக்க நினைக்கின்றான் என்றால் அதை மட்டும் எப்படி சரி என்று சொல்ல முடியும் என்று சொல்லுங்கள். உருவத்தால் மாறுபட்டு உள்ளத்தால் வேறுபட்டு நின்றால் எல்லா ஆணும் பெண்ணும் ஒன்றுதான், அவையெல்லாம் ஒன்றிலிருந்து உண்டான மற்றொன்றுதான் என்ற போது இந்த உலகில் காமம் கொண்டு வாழ்வதே சரியா தவறா என்று சிந்தியுங்கள். ஒரு மனிதன் தனது காமத்திற்கு எந்த வகை உடல் கிடைத்தாலும் போதும் என்று நினைத்துக் கொண்டு அதற்கு எந்த உறவு முறையும் பிரித்து பார்க்க வேண்டிய அவசியமில்லை என்று வாழ்ந்து வந்தான். அத்தகைய வாழ்வில் காமம் தவறானதா அல்லது காமம் கொண்டவரின் எண்ணம் தவறானதா என்று சிந்தியுங்கள். ஆத்திரம் கொண்ட கோபத்திற்கு அழிக்கத் தெரிந்ததை போன்று பிறர் நேத்திரம் கொண்ட காமத்திற்கு உடல் உறவு கொள்வதை தவிர தான் கொண்ட உறவுகளை பிரித்து பார்க்க தெரியுமா என்று சொல்லுங்கள். உலகில் கோபமானாலும் காமமானாலும் உடலில் பசி கொண்ட தாகமானாலும் அவையெல்லாம் தனது தன்மையிலிருந்து மாறாத உணர்வுகள் என்று புரிந்து கொள்ளுங்கள். அத்தகைய உணர்வுகளை எங்கு எதில் எப்படி வெளிப்படுத்துகின்றோம் என்பதில்தான் வாழும் வாழ்க்கையின் நன்மை தீமையானது அறியப்படுகின்றது என்ற போது அந்த உணர்வுகளை கட்டுப்படுத்தி ஆளத் தெரிந்தவரால் மட்டுமே எது சரி எது தவறு என்று பிரித்து பார்த்து வாழ முடியும் என்று புரிந்து கொள்ளுங்கள். அவர்களே மற்ற விலங்குகளிலிருந்து மாறுபட்டு நிற்கின்றார் என்று வியந்து பாருங்கள். எனவே மனிதர்களே, அன்பை அனைவரிடமும் காட்டுங்கள், ஆனால் காமத்தை கட்டுப்படுத்தி வாழுங்கள். காரணம், காமம் கரை புரண்டு ஓடக்கூடியது, அது கண்ட இடத்தில் மடை உடைத்து பாயக்கூடியது. உதாரணமாக, பசி கொண்டவன் பழுத்த பழத்தை தின்றால் பாவமும் இல்லை பழியும் இல்லை. ஆனால் தின்று கழித்த மலத்தை தின்பது மனதுக்கும் உடலுக்கும் ஏற்புடையதாக இருக்குமா என்று சொல்லுங்கள்.
ஆனால் உலகில் பெரும்பாலான மனிதர்கள் காமத்தை கட்டுப்படுத்தி ஆளத் தெரியாமல் அதை கண்ட இடத்தில் கட்டவிழ்த்து விட்டு வாழ்வில் கண்ணீரை வடிக்கின்றார். அதற்காகத்தான் திருவள்ளுவர் பிறனில் விழையாமை என்ற தனி அதிகாரத்தை அமைத்துள்ளார் என்று புரிந்து கொள்ளுங்கள். ஒரு மனிதன் பிறனில் விழைந்து வீழ்தல் என்பதே சிங்கத்தின் வாயில் சிறைப்பட்ட மானை போன்று, சிலந்தியின் வலையில் சிக்கிய சில்வண்டை போன்றுதான் காமத்தில் விழைந்து வீழ்ந்தவரின் நிலையும் உள்ளது என்று புரிந்து கொள்ளுங்கள். எனவே மனிதர்களே, வாழும் வாழ்வில் காமத்தில் தவறுவது இயல்புதான் என்றால் அதே தவறுதலை மீண்டும் மீண்டும் செய்வது சரியானதாக இருக்குமா என்று சொல்லுங்கள். அறியாமையில் ஆசை கொண்டு அனைத்தையும் அடைய நினைக்கலாம். ஆனால் அறிவு வந்தும் அப்படியே ஆசை கொண்டிருந்தால் வாழ்ந்த வாழ்வுக்கு அர்த்தம் இருக்குமா என்று சொல்லுங்கள். உலகில் பிறந்த அனைவருக்கும் அனைத்தின் மீதும் ஆசைப்படுவதற்கு உரிமை உண்டு என்றால் பிறருக்கு உரிமையானதை தனதாக்க நினைப்பதில் நியாயம் இருக்குமா என்று சொல்லுங்கள். அதற்காகத்தான் திருவள்ளுவர் பிறன் பொருளால் பெற்றொழுகும் பேதமை ஞாலத்து அறம்பொருள் கண்டார்கண் இல் என்று சொல்லுகின்றார். எனவே மனிதர்களே, வாழ்வில் எப்போதுமே பிறருக்கு உரிமையானதை தனதாக்க எண்ணாதீர்கள். அது பெண்ணானாலும் அனைத்து பொன்பொருள் கொண்ட இந்த மண்ணானாலும் மற்றவர் வாழும் வாழ்வுக்கு மதிப்பை தந்து பாருங்கள். அதில் தான் காமத்தை காட்டிலும் பேரின்பம் இருக்கின்றது என்று புரிந்து கொள்ளுங்கள். எனவே அறியாமையால் காமத்தில் தவறில் பிறனில் விழுந்து வீழ்ந்தவர்கள் எல்லாம் தனக்கு எழுந்து நிற்க இந்த உலகம் ஒரு வாய்ப்பை தந்தால் வாழ்வை புனிதமாக்க மீண்டும் பிறனில் விழையாமல் விழித்திடுங்கள். அதுதான் நீங்கள் இது நாள் வரை வாழ்ந்த வாழ்வை சீர்படுத்தி உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும் என்று தெரிந்து கொள்ளுங்கள். இதை உணராமல் பிறருடைய கணவன் மனைவி மீது ஆசை கொள்வதும் மற்றவருடைய பொன்பொருள் மீது திருட்டு எண்ணம் வைப்பதும் உங்களுக்கு சிறப்பான வாழ்வை தந்திடுமா என்று சொல்லுங்கள். இந்த உலகமானது உலகில் இருக்கும் ஒவ்வொருவரையும் பார்க்கின்றது. அது நம்மையும் பார்க்க வைக்கின்றது என்றால் இந்த உலகத்திற்கும் நமக்கும் தொடர்பு உண்டு. அந்த உலகத்திற்கும் நம்மிடம் எதிர்பார்ப்பு உண்டு என்று புரிந்து கொள்ளுங்கள். இல்லாவிட்டால் உலகம் எதற்கு அனைவருக்கும் பொதுவாக மழையை கொடுக்கின்றது? அது மண் உயிர்களுக்கெல்லாம் உண்ண உணவையும் இருக்க இடத்தையும் ஏன் தந்துள்ளது என்று எண்ணி பாருங்கள். மனிதர்களே, நீங்கள் மாட மாளிகை கட்டி வாழ்வதில் உலகுக்கு என்ன சிறப்பு கிடைக்கின்றது? அதிலே உங்களுக்கு எத்தனை நாட்கள் வாழ்க்கையானது நிலைக்கின்றது என்று உணர்ந்து பாருங்கள். உலகில் நீங்கள் சேர்க்கும் பொன்பொருள் அத்தனையுமே உலகில் ஏற்கனவே சேர்ந்துதான் இருக்கின்றது என்ற போது சேர்ந்திருக்கும் பொருளை இங்கும் அங்குமாக நான் சேர்த்துக் கொள்கின்றேன் என்று ஆசை கொண்டு, நீ சேர்த்து கொண்டால் உன்னிடம் இருப்பதையும் பறித்துக் கொள்கின்றேன் என்று பேராசை கொண்டு தன்னைத்தானே ஏமாற்றிக் கொண்டு உலகத்தின் எதிர்பார்ப்பையும் வீணாக்கி கொண்டு வாழ்வது எதற்கு? வாழும் வாழ்க்கையை நம்மை மகத்தானவர்களாக மாற்றிட கிடைத்த வாய்ப்பாக உள்ள போது அந்த வாழ்வை வாய்க்கொண்டு விழுங்கிட நினைப்பது எதற்கு? அப்படி விழுங்கியது எல்லாம் மலமாய் கழித்ததை தவிர மனிதா நீ போராடி உழைத்ததற்கும் பல நாள் உண்டு உடலை வளர்த்ததற்கும் என்ன சிறப்பு என்று எண்ணி பாருங்கள். மேலும் இதை குறித்து விரிவான விளக்கத்தை அடுத்த பகுதியில் பார்ப்போம்.